அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் ஈமானினுடைய 33வது கிளையை பார்ப்போம். ஈமானினுடைய 33வது கிளை சத்துருல் அவுரத், மறைவிடத்தை மறைப்பது. இந்த மறைவிடத்தை மறைப்பது என்கின்றது எல்லா இபாதாத்துகளுக்கும் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. குறிப்பாக பார்க்கும் பொழுது ஒருவர் தொழுகையை தொழுகின்றார் என்றால் அவருடைய தொழுகை உண்டாகுவதற்கு முக்கியமான விஷயமாக இந்த மறைவிடத்தை மறைப்பது என்பதாக இருக்கின்றது. இமாம் பெருமக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், ஷுரூத்து சிஹத்து ஸலாத், தொழுகைகள் உண்டாகுவதற்கான நிபந்தனைகள், தொழுகைகள் கூடுவதற்கான நிபந்தனைகளிலே இரண்டாவதாக இந்த மறைவிடத்தை மறைப்பதை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். முதலாவதாக சுத்தம் என்பது இருந்தால்தான் தொழுகை என்பது உண்டாகும் என்பதாக சொல்லிவிட்டு, இரண்டாவதாக தொழுகை கூட வேண்டும் என்றால் அதற்கு மறைவிடத்தை மறைத்தவாறு தொழுக வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். எனவே ஒருவர் ஒரு இபாதத்தில் ஈடுபடும் பொழுது, அதிலும் குறிப்பாக தொழுகை தொழுகும் பொழுது ஒருவன் தன்னுடைய மறைவிடத்தை மறைத்தால்தான் தொழுகை என்பது கூடும் என்பதாக சொல்கிறார்கள். அதுவும் ஒரு மனிதர் தன்னுடைய மறைவிடத்தை மறைப்பதற்கு சக்தி பெற்றிருந்து இந்த குதிரத்தி அலா சத்ரிஹா என்பதாக சொல்கிறார்கள். சக்தி பெற்றிருக்கும் பொழுது தன்னுடைய மறைவிடத்தை மறைக்காமல் எவர் தொழுகிறாரோ அவருடைய தொழுகை என்பது கூடாது என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள். இவ்வாறு ஒருவருடைய மறைவிடத்தை மறைக்கின்ற இந்த செயல் என்பது தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து ஒருவர் தன்னுடைய தொழுகையை முடித்து அந்த தொழுகையிலிருந்து மீளும் வரை அந்த மறைவிடம் என்பது மறைக்கப்பட்டதாக இருந்தால் மட்டும்தான் தொழுகை என்பது கூடும் என்பதாக சொல்கிறார்கள். ஒருவர் தொழுகையை ஆரம்பம் செய்யும் பொழுது தன்னுடைய உடல் உறுப்புகளில் கால் பகுதி உடல் உறுப்பு, நான்கில் ஒரு பகுதி கால் பகுதி உடல் உறுப்பு வெளிப்பட்டு விட்டால், மறைவாக இல்லாமல் அவுரத்து தெரிந்து விட்டால், ஏதாவது சிறிய அரைக்குறை ஆடைகளோ அணிந்து கொண்டு தொழுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது உடலில் நான்கில் ஒரு பகுதி வெளிப்படையாக இருந்தால் அவருடைய தொழுகை என்பது உண்டே ஆகாது என்பதாக சொல்கிறார்கள். அதுவே ஒரு நபர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது நல்ல முறையிலே சாலிகான முறையிலே தன்னுடைய மறைவிடங்களை எல்லாம் மறைத்து உடல் உறுப்புகளை மறைத்தவாறு அவர் தொழுகிறார். தொழுகை ஆரம்பித்த பிறகு தொழுகையின் நடுவிலே அவருடைய உறுப்பு ஏதோ ஒன்று காத்தடிப்பதை கொண்டு ஆடையை விலகி கொண்டு, இதாவது ஆடை விலகி அவருடைய உறுப்புகளில் நான்கில் ஒரு பகுதி கால்வாசி உறுப்பு வெளிப்பட்டு விட்டால் அவருடைய தொழுகை என்பது பாத்திலாகிவிடும், முறிந்துவிடும் என்பதாக சொல்கிறார்கள். எனவே இவ்வாறு மறைவிடத்தை மறைப்பது தொழுகை என்பதற்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த மறைவிடம் என்பது, அவுரத் என்பது பல்வேறு நபர்களுக்கு இன்றைய காலங்களில் எது மறைவிடம், எது அவுரத், எதை மறைக்க வேண்டும் என்பது தெரியாமல் இருக்கின்றது. அதிலே பார்க்கும் பொழுது இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள், ஒரு ஆணினுடைய மறைவிடம் என்பது மின் சூரத்தின் இலா முன்தஹர் ருகுபா, ஒரு ஆணின் தொப்புள் கீழிலிருந்து அவருடைய முட்டியின் கடைசி வரை, கால் முட்டி இருக்குல்ல, அந்த முட்டியின் கடைசி அந்த முட்டி வரைக்கும் ஒரு ஆணிற்கு மறைவிடம் என்பதாக, அவுரத் என்பதாக சொல்கிறார்கள். அதை ஒரு மனிதன் மறைத்தால்தான் அவருடைய தொழுகை என்பது கூடும். அதுவே ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது இரண்டு விதமாக பெண்களுக்கு சொல்கிறார்கள். அடிமை பெண் என்பவர்களுக்கு ஒரு சட்டம், சுதந்திரமாக இன்றைய சூழ்நிலையில் இருக்கின்ற பெண்களுக்கு ஒரு சட்டம். அடிமை பெண்கள் இன்றைய காலங்களில் கிடையாததினால் அதை நாம் பார்க்க வேண்டாம். சுதந்திரமான பெண்களுக்கு அவர்களுடைய மறைவிடம் என்பது ஜமீஅ பதனிஹா சிவல் வஜிஹி வல் கஃபைனி வல் கதமைன் என்பதாக சொல்கிறார்கள். ஒரு பெண்ணுடைய உடல் முழுவதும், அந்த பெண்ணுடைய உடல் முழுவதும் மறைவிடம் தான், அதை மறைக்க வேண்டும். மூன்று உறுப்புகளை தவிர, சிவல் வஜிஹி அவளுடைய முகம், வல் கஃபைன் இரண்டு உள்ளங்கைகள், வல் கதமைன் இரண்டு உள்ளங்கால்கள். இந்த உள்ளங்கை, உள்ளங்கால், முகம், இந்த மூன்று அந்த பெண் மறைக்காமல் இருந்தால் தவறில்லை. மற்ற எல்லா உறுப்புகளையும் மறைத்தால் தான் தொழுகை என்பது உண்டாகும் என்பதாக சொல்கிறார்கள். இவ்வாறு மறைவிடத்தை மறைப்பது என்பது இபாதாத்துகள் எல்லாவற்றும் கூடுவதற்காக நிபந்தனையாக இருக்கின்றது. இந்த மறைவிடத்தை மறைப்பது என்பது இபாதத்துக்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு நிலைகளிலே ஒழுக்கமாகவும் அமைந்திருக்கிறது. வெளியிலே ஏதோ ஒரு பகுதிக்கு செல்லும் பொழுது மறைவிடத்தை மறைத்தவாறு செல்ல வேண்டும். பல்வேறு இடங்களிலே நாம் பொது இடங்களுக்கு செல்லும் பொழுது அவ்வாறு செல்ல வேண்டும் என்பதுதான் ஒழுக்கமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நபி அவர்கள் அதிகமாக எச்சரித்த ஒரு விஷயம், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை கடந்து சென்றார்கள். அப்பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், இன்னஹுமா லா யுஅத்தபானி, இந்த இரண்டு கபறுகளும் அதாவுபடுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த கபறுகளில் இருக்கிற இரண்டு நபர்களும் அதாவுபடுத்தப்படுகிறார்கள் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நபி அவர்களே சொல்லுகிறார்கள், இந்த இரண்டு நபர்களும், இந்த இரண்டு கபரும் எந்த ஒரு பெரும்பாவத்திற்காக, பெரிய பாவங்களுக்கெல்லாம் அது அதாவுபடுத்தப்படவில்லை. மாறாக அவர்களில் ஒருவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது, மலம் ஜலம் வெளியாக்கும் பொழுது கழிவறையிலே தன்னுடைய மறைவிடத்தை ஒழுங்காக மறைக்காமல் மற்றவர்களுக்கு தெரியுமாறு அவர் சிறுநீர் கழித்திருக்கிறார். எனவேதான் ஒருவர் அதாவுபடுத்தப்படுகிறார். மற்றொருவரோ அவர் புறம் பேசிக்கொண்டு கோல் முட்டி கொண்டு திருந்ததினால் அவர் அதாவுபடுத்தப்படுகிறார் என்பதாக சொல்கிறார்கள். இதை கொண்டு பார்க்கும் பொழுது இந்த மறைவிடத்தை மறைப்பது என்கின்ற இந்த ஒழுக்கம் எல்லா இடங்களிலும், ஒருவர் கழிவறைக்கு செல்லும் பொழுது கூட இந்த ஒழுக்கத்தை பேண வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். எனவேதான் இந்த மறைவிடத்தை மறைப்பது என்பது தொழுகைக்கும் ஒரு ஷரத்தாக நியமிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வருகின்ற காலங்களிலே எல்லா விதமான அதவுகளையும் ஒழுக்கங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் பேணி நடக்கும் பாக்கியத்தை வல்ல இறைவன் தருவானாக. எல்லா இபாதாத்துகளையும் மக்பூலான இபாதாத்துகளாக அல்லாஹ் ஆக்கி தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.